الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاثة: صدقة جارية، أو كما قال عليه الصلاة والسلام، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிர்ப்பு என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய சூழ்நிலையில் நாடு முழுவதும் பேசப்படுகின்ற முக்கியமான ஒரு விஷயம் வக்ஃபு சட்ட திருத்தம் சம்பந்தமாக பேசப்படுகிறது. மீடியாக்களிலும் அது சம்பந்தமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய தினத்தில் தமிழகம் முழுவதிலும் உள்ள பள்ளிவாசல்களில் ஜும்மாவுக்கு பிறகு இது சம்பந்தமாக எதிர்ப்பு குரல் எழுப்புவதற்காக வேண்டி முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் நம்முடைய பள்ளிவாசலிலும் இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசலுடைய என்ட்ரன்ஸில் வாயில் நின்று போக்குவரத்திற்கோ பொதுமக்களுக்கோ இடையூறு இல்லாமல் அமைதியான முறையில், நல்லா கவனிச்சுங்க, போக்குவரத்திற்கோ பொதுமக்களுக்கோ இடையூறு இல்லாமல் அமைதியாக நம்முடைய உரிமை குரலை இன்ஷா அல்லாஹ் எழுப்ப இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் கலந்து கொள்ளாங்களா?
அதற்கு முன்னாடி நம்ம இந்த வக்ஃபு சட்டம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அல்லவா, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வக்ஃபு சட்ட திருத்தம் இருக்கிறதே மத்திய அரசு கொண்டு வந்திருக்குல்ல, இதை நம்ம ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அல்லவா, இது ஏதோ சடங்காக நினைக்க வேண்டாம். இதை நாம் எதிர்ப்பு தெரிவிப்பதும் இதுவும் ஒரு நன்மையான காரியமாக இருக்கின்றது. எப்படி நாம் தொழுதால், நோன்பு வைத்தால், ஜகாத் கொடுத்தால், ஹஜ்ஜை செய்தால், குர்ஆன் ஓதினால், ஜிக்ர் செய்தால் நன்மை கிடைக்கிறதோ, அதுபோன்று இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்பதும் இந்த நேரத்தில் இது நன்மையான காரியம் இருக்கிறது என்பதை நாம் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு நல்ல அமலை செய்தாலும் ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தொழுகும் போது, நோன்பு வைக்கும் போது உறுதியான ஈமானுடன் நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதுவும் நம்முடைய ஈமான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எனவே உறுதியான ஈமானுடன் நன்மை கிடைக்கும், நன்மையான காரியம் என்ற அந்த நியத்தோடு நாம் குரல் கொடுக்க வேண்டும். அதற்கு முன்னாடி எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன தலைப்புங்க? வக்ஃபு சட்ட திருத்தம். வக்ஃபு சட்ட திருத்தம், இதற்கு எதிர்ப்பு. இதில் 4 விஷயம் இருக்குது பாருங்க. முதல் விஷயம் நாங்கள் வக்ஃபு, ரெண்டாவது வக்ஃபுடைய சட்டம், அதில் மூணாவது திருத்தம், நாலாவது அதை எதிர்க்கின்றோம். இந்த 4 விஷயம் இருக்குது. இந்த 4 விஷயத்தை நாம் விரிவாக பேசணும்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இருக்கிறது 20 நிமிஷம் தான். அதனால் சுருக்கமாக நாம் பார்ப்போம். முதல் விஷயம்னா வக்ஃபு என்றால் என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும். வக்ஃபு என்றால் என்ன, ஷரீஅத் என்ன சொல்கிறது? இப்போ குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியம் இருக்கிறதே நல்ல அமல் செய்ய வேண்டும், அதற்காகத்தான் உலகத்தை நீங்கள் வந்திருக்க அனுப்புறீங்க அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கை லட்சியம் இருக்கிறது நல்ல அமல் செய்ய வேண்டும். இது நல்ல அமல் செய்வதற்கு நாம் இந்த உலகத்தில் எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ செய்ய முடியும். ஒரு 50 வருஷமோ 60 வருஷமோ, மிஞ்சி மிஞ்சி போகிற 100 வருஷமோ எழுதுங்க, அந்த அளவுக்கு அமல் செய்ய முடியும். அதுக்கு ஒரு பிறகு செய்ய முடியல நம்மளால். அதுக்கு பிறகு அமலுடைய அக்கௌண்ட் க்ளோஸ். எப்போ கண்ணை மூடுறோமோ, நம்ம கண்ணை மூடிட்டா நம்முடைய அக்கௌண்ட் ஆகிடுங்க, அது க்ளோஸ் ஆகிடுது. அமல் செய்ய முடியுமா? மூத்தான பிறகு தொழுவு நினைக்க முடியுமா? நோம்புக்கு நினைக்க முடியுமா? முடியாது. ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டீர்களேயானால் மௌத்தானதற்கு பிறகும் உங்களுக்கு தொழுகையின் நன்மை கிடைக்க வேண்டும், நோன்பு நன்மை கிடைக்க வேண்டும், ஹஜ் நன்மை கிடைக்க வேண்டும் என்று நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஷரியத்து அதற்கு ஒரு வழி ஏற்படுத்தியிருக்கிறது. அதுக்கு பேர் தான் சதகத்துல் ஜாரியா. என்ன பாருங்க, சதகத்துல் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். நம்ம மௌத்தா போனால் கூட ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அக்கௌண்ட்டில் என்ன வரும்? நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவர் 100 வருஷம் வாழ்கிறாரு, 100 வருஷம் ஆகிட்டு ஒரு வக்ஃப் செய்து போயிட்டாரு, சதகத்துல் ஜாரியா சொன்னால் அவருடைய அக்கௌண்ட் ஓப்பனாகவே இருக்கும் கியாமத் வரைக்கும். ஒரு உதாரணம் ஒரு 1000 வருஷம் எடுத்துங்க, 1000 வருஷமும் அவருக்கு நன்மைகள் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு விளக்கம் என்ன சார்? உதாரணமாக ஒருவர் பள்ளிவாசலுக்கு இடத்தை கொடுத்தார், ஒருவர் பள்ளிவாசலை கட்டி கொடுத்தார், அல்லது பள்ளிவாசல் இடத்தை கொடுத்து கட்டி கொடுத்தார். உதாரணமாக நம்முடைய அம்ஜிகர் பள்ளிவாசல் எடுத்துங்க, உங்களுக்கு சிரமம் எல்லாம் சீக்கிரம் விளக்குறதுக்காக வேண்டி. இந்த அம்ஜிகர் பள்ளிவாசல்களில் பள்ளிவாசல், கபருஸ்தான், இது சுற்றி உள்ள வளாகம் இருக்கிறது. இது ஒரு 10 கிரவுண்ட் இருக்குங்களா? 10 கிரவுண்ட் இருக்குமா? 10 கிரவுண்டு. ஆ சரி, ஒரு 10 கிரவுண்டு வச்சுங்க, அதிகமாக நான் சொல்கிறேன். சரி, 10 கிரவுண்டு வச்சுங்களேன். இப்போ எவ்வளோங்க ஒரு கிரவுண்டு அம்ஜிக்கரை ஏரியாவில் பூந்தமல்லி ரோட்டில்? 1 கோடி எவ்வளோங்க? அல்லாஹ் அக்பர். நான் 4 கோடி நினச்சிப்போம், 5 கோடி ஆகிப்போச்சா? 5 கோடி ஒரு கிரவுண்டு, 5 கோடி ஆயிடுச்சுங்க. அப்போ ஒரு 10 கிரவுண்டு இது மட்டும் எடுத்துங்க. அமிஞ்சிக்கரை வளாகத்தில் உள்ள 10 கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு 5 கிரவுண்டு 5 லட்சம் சொன்னால் எத்தனை லட்சம் ஆச்சுங்க? 5 கோடி சொன்னால் எத்தனை லட்சம், எத்தனை கோடி? அப்போ இது மட்டும் 50 கோடி. இதை யார் கொடுத்தாங்க? 2 பேர் சகோதரர்கள் அங்கே அடங்கியிருக்காங்கல்ல, ஷேக் ஹுசைன், அப்துல்லா ஹுசைன், 2 பேர் தான் கொடுத்தாங்க. அந்த 2 பேர் மூத்தா எத்தனை வருஷம் ஆச்சு? 100 வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் நம்ம அம்ஜிக்கரை இப்போ ஜும்மா தொழுகிறோம், அவங்க தொழுவலை. ஆனால் இந்த தொழுகை நன்மை அவங்க போய் சேரும், நமக்கும் நன்மை கிடைக்கும். இவ்வளோ பேர் தொழுத நன்மை யாருக்கும் கிடைக்குங்க? அவங்களோட ஜும்மா தொழுகை, 5 பக்கம் தொழுகை, ரம்ஜான் தொழுகை. அப்போ இந்த பள்ளிவாசலில் நாம் கியாமத்து நாள் வரைக்கும் எத்தனை அமல் செய்வோமோ நமக்கும் கிடைக்கும், அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இதான் வக்ஃபுன்னு சொன்னார். இப்போ அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய சொத்தை அர்ப்பணித்து விட்டால் மௌத்தான பிறகும் கியாமத்து வரைக்கும் சேர்ந்து கொண்டே இருக்குது வக்ஃபு. இப்போ அமிஞ்சிக்கரையில் மட்டும் 50 கோடி சொத்து.
சென்னையில் இது மாதிரி எத்தனையோ வக்ஃப் இருக்குது. ஹஜ் ஹவுஸ் இருக்குது, சித்திக் சரா இருக்குது, அமீருல் நிசா பேகம் கபிரஸ்தான் இருக்குது சென்னையில். இது மாதிரி எத்தனை, கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு லட்சம் கூட வந்துடும் நினைக்கிறேன். அப்படி சென்னையில் மட்டும், பூரா தமிழ்நாட்டில், பூரா இந்தியாவில் எடுத்துக்கிட்டா அல்லாஹு அக்பர், 1 லட்சம், ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த கணக்குப்படி 1 லட்சம் கோடிக்கு மேலே, 1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது, வக்ஃபுடைய சொத்து இருக்குது. புரியுங்களா? இதான் வக்ஃபு. இப்போ இந்த வக்ஃபுடைய அடுத்து சட்டம் என்ன? வக்ஃபுடைய சட்டம் என்ன? வக்ஃபுடைய சட்டம் ஷரியத் சட்டம் ஒன்று, கவர்மெண்ட் சட்டம் ஒன்று. ஷரியத் சட்டம் என்ன? வக்ஃபு செய்தவர்கள் என்ன நியத்தோடு செய்தார்களோ அந்த நியத்தின்படிதான் அதை பயன்படுத்த வேண்டும். அதற்கு மாற்றமாக பயன்படுத்தக்கூடாது. மாற்றமாக பயன்படுத்தினால் கண்டிக்கத்தக்கவர்கள், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாவார்கள். சட்டம் ஷரியத் சட்டம். கவர்மெண்ட் சட்டம் சுதந்திரம் அடைவதற்கு பிறகு, சுதந்திரம் அடைந்த பிறகு அன்றைய அரசு என்ன செஞ்சு சொன்னால், இந்த வக்ஃபு எல்லாம் கணக்கிட்டு இவ்வளோ வக்ஃபு இருக்குது, இதற்கு வக்ஃபு ஆக்ட், வக்ஃபு சட்டம் என்று ஏற்படுத்தி இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்கிறது எல்லாம் பராமரிப்பதற்காக ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்த, அதுக்கு பேர் தான் வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் அந்தந்த மாநிலத்தில். இது கவர்மெண்ட் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சட்டம் எல்லாம் ஒன்று ஷரியத் சட்டம். ஷரியத் சட்டம் என்னங்க? வக்ஃப் செய்தவர் என்ன நியத்தோடு பண்ணாலும் அந்த நியத்தை பயன்படுத்தணும். கவர்மெண்ட் சட்டம் என்னன்னு சொன்னால் அந்த சட்டத்தோடு ஒட்டி இருக்க வேண்டும். ஷரியத் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்திற்கு ஒட்டியவாறு அவர்கள் சட்டத்தை ஏற்றணும். அப்படித்தான் ஏற்றினார்கள். அதனால் அப்போ யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா தெரியல, தெரிவிச்சுமா தெரிவிக்கல. இடையில் 2 முறை வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் செய்தார்கள். அப்போ எதிர்ப்பு செய்கிற அறிவிக்கல. ஏன்னு சொன்னால் சரீரத்துக்கு மாற்றமாக இல்லை, நல்லதை நினைத்து அவர்கள் செய்தாங்க. ஆனால் இப்போ 2025 சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது மத்திய அரசு. இதை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்று சொன்னால், வாகிஃபுடைய நியத் என்னவோ அந்த நியத்துக்கு மாற்றமாக பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு இந்த சட்டம் வழிவகுக்கிறது. ஷரியத் என்ன சொல்கிறதோ அதற்கு மாற்றமாக இந்த சட்டங்கள் ஏற்ற வருகிறது. ஷரியத் என்ன சொல்லுது? அதே மாதிரி கவர்மெண்ட் சட்டம் என்ன? பழைய சட்டம் என்னன்னு சொன்னால், இந்த வக்ஃபுடைய வருமானத்தை ஷரியத் என்ன சொல்கிறதோ அந்த வழியில் செலவு செய்ய வேண்டும். அதன் பல வழிகள் இருக்கிறது. ஷரியத் சொல்லுது, பழைய சட்டம் அதான் சொல்லுது. இப்போ என்ன சட்டம் கொண்டு திருத்தம், இப்போ சட்டத்தை என்ன செய்யிருக்காங்க, திருத்தம் என்ன கொண்டிருக்காங்கன்னு சொன்னால், இந்த வக்ஃபு சட்ட சொத்தின் மூலம் வருகின்ற வருமானத்தை மத்திய அரசு எப்படி விரும்புகின்றதோ அப்படி செலவு செய்யலாம்.
அப்போ வாக்குப்படி நேரத்துக்கு மாற்றமாக இருக்கு, ஷரியத்துக்கு மாற்றமாக இருக்கு இல்லையா? அதனால் தான் எதிர்க்கின்றோம். இது ஒன்று. இன்னும் நிறைய இருக்கு. அவன் 45 47 சொல்கிறான், அது உட்பிரிவில் பார்த்தா 100க்கு மேலே போகுது. இன்னொன்று, ஒரு வக்ஃபிலே ப்ராப்ளம் வருகிறது. இந்த வக்ஃபு நிலம், இந்த இடம் வக்ஃபா இல்லையா என்று யாராவது வேறெண்டே பிரச்சனை பண்ணுறான்னு வச்சுங்க. பழைய சட்டை நான் சொன்னால் அது வக்ஃபு வாரியம் பார்த்துக்கணும். வக்ஃபு வாரியம் அதற்கு முடிவு பண்ணி அல்லது கேஸ் போட்டு வழக்கு போட்டு அது திரும்ப வக்ஃபு வாரியம் சம்மந்தப்பட்டு கோர்ட் சம்மந்தப்பட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ என்ன தான் கேஸ் போடு, என்ன தான் வாதாடு, லாஸ்ட் ஃபைனல் முடிவு யார்? கலெக்டர் முடிவு பண்ணணும். எங்கே போய் வந்தால் லாஸ்ட் கலெக்டர் வந்து இது வக்ஃபு சொத்து தான் என்று முடிவு சொன்னால்தான் வக்ஃபு, இல்லை என்றால் இல்லை. அப்போ அம்ஜிகர் சொத்து வந்து 100 வருஷத்துக்கு மேலே பயன்படுத்திட்டு வரோம். இதை யாரோ சந்தேகப்பட்டு கேஸ் போடுறான். அதுக்கு சொன்னால் எங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு சப்போஸ் கலெக்டர் வந்து சொல்கிறாரு, இல்லைங்க இது வக்ஃபு சொத்து இல்லைங்க அப்படின்னு என்ன ஆகிடும்? போயிடும். இருக்கா இல்லையா? இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பழைய சட்டம் என்ன? வக்ஃபு வாரியத்திலே முஸ்லீம்கள் மட்டும்தான். எது வக்ஃபு வாரியம்? முஸ்லீம் சம்மந்தப்பட்டது, முஸ்லீம் சொத்துப்பட்டது. எப்படி இந்துக்களுக்காக வேண்டி இந்து அறநிலையத்துறையில் இந்துக்கள் மட்டும்தான் உறுப்பினர் இருக்க வேண்டும், அதே மாதிரி வக்ஃப் போர்டில் முஸ்லீம் சம்மந்தப்பட்டது, முஸ்லீம் உறுப்பினர் மட்டும்தான் இருக்க வேண்டும். இப்போ என்ன சட்டம் போடுறாங்க? முஸ்லீம் அல்லாதவர்களும் ஒரு 10 பேர் வரணும். மொத்தம் 22 பேரில் 10-12 பேர் முஸ்லீம் அல்லாதவர்களும் வரணும். அப்போ என்ன ஆகும்? மெஜாரிட்டி அங்கே போயிடும். இது ரெண்டு மூணு தான் சொல்லியிருக்கு, நிறைய இருக்கு. அப்போ வக்ஃபு என்பது நான் புரிந்து கொண்டோம். வக்ஃபு சட்டம் என்ன, ஷரியத் என்ன சொல்லுது, பழைய சட்டம் என்ன சொல்லுகிறோம், அதே இதுக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்போ இந்த புதிய சட்டம் 2025 மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்டத்தை நாம் எதிர்க்கின்றோம், எதிர்ப்போம். எதிர்க்கிறாங்களா? 4 பேரும் சொல்றீங்க, எதிர்க்கிறாங்களா? ஜும்மால பிறகு பார்க்கலாமே. அப்போ என்ன அர்த்தம் சொன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, அப்போ ஒரு அரசு பொதுவாக யோசிச்சு பண்ணி பாருங்க, ஒரு அரசு என்பது எதற்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அரசு கீழ் இருக்கக்கூடிய மக்களுடைய நலன் கருத வேண்டும். அந்த மக்களுடைய எதிர் பலன், மக்களுக்கு எது நலமோ அதன்படி சட்டத்தை ஏற்ற வேண்டும். சரி, ஏதோ சட்டத்தை ஏற்றிட்ட, நீ என்ன கடவுளா இறைவனா நீ சட்டத்தை மாத்திர சொல்றதுக்கு வேத வாக்கான்னு சொல்றது? இறைவன் சொன்னால், இறைவன் சட்டம் போட்டால் அதை மாற்ற முடியாது. நீ மனிதன், எவ்வளவுதான் நீ அறிவாக இருந்தாலும் சரி. நான் கொஞ்சம் குரானுக்கு வாங்க, குரானுக்கு வாங்க. குரான் இருக்கிறதல்ல, இந்த குரான் இருக்கிறதே ஒரு சமுதாயத்துக்கு சொந்தம் அல்ல. அடிப்படை வழங்கிங்க. குரான் இருக்கிறதே பொதுமறை, உலகம் அனைத்திற்கும் பொதுமறை. அந்த குரான் என்ன சொல்கிறது?
அரசன் என்றால் யார்? இறைவனா? அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். யார் அல்லாஹ் என்ன சொல்றாங்க? அல்லாஹும்ம குலில்லாஹும்ம மாலிகல் முல்க். நபியை நீங்கள் சொல்லுங்கள், அது நபிக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு மூமினுக்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான். என்ன சொல்லணும்? மாலிகல் முல்க், ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு சொந்தக்காரன் யார்? யாருங்க? அல்லாஹ். அல்லாஹும்ம மாலிகல் முல்க், ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். தூதில் முல்க மன் தஷா, அவன் யாரை விரும்புகிறானோ அவரை ஆட்சி கட்டில் அமர்த்துவான். இது நமக்கு மட்டுமல்ல, உலகத்தார் அனைவருக்கும் பொதுமறை சொல்கிறது. இந்த பொதுமறை யாருடையது? இறைவனுடையது. அவன் சொன்னால் அது வேத வாக்கு. மனிதனாகிய நீ என்னதான் உன் அறிவு இருந்தாலும் அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆன் சொல்கிறது, ஒமா ஊத்தி துமின இல்மி இல்லா கலீலா. உன்னுடைய அறிவு ரொம்ப மிக மிக கொஞ்சமாக தான் அறிவு கொடுத்துருக்கேன். அறிவு கொடுத்தது யார்? அல்லாஹ். கடல் இருக்கிறது, கடல், அந்த கடலை விட அதிகமான அறிவு அல்லாஹ்வுடையது. அந்த கடலில் ஒரு சொட்டு தண்ணீர் இருக்கிறது, அந்த சொட்டு தண்ணீர் தான் உன்னுடைய அறிவு. குர்ஆன் சொல்கிறது, ஒமா ஊத்தி இல்லா கலீலா. எனவே சட்டம் ஏற்றிவிட்டால் மாற்ற மாட்டேன்னு சொல்வதற்கு இது என்ன வேத வாக்கா? யார்? மனிதன். அல்லாஹ் சொல்கிறான், ரப்புக, அல்லாஹ்வுடைய நீ அடிமை. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ அடிமை. அல்லாஹ் உன்னை அரசனாக்கி இருக்கின்றான். அப்போ சட்டத்தை ஏற்றினால் மனிதன் தவறு செய்யலாம். அந்த தவறை சுட்டி காட்டினால், சரிங்க, சரிப்பா மக்களுக்கு இப்போ பாதிப்பாக இருக்கா, வாபஸ் வாங்கிறா அல்லது மாத்திர அப்படின்னு சொல்லணும். இதுதான் நீதியான அரசனுக்குரிய நிலைமை. எப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சட்டம் கொண்டு வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு பற்றி நம்ம என்ன சொல்கிறாங்க? நீதிக்கோர் உமர், நீதிக்கு ஓர் உமர். எப்படிப்பட்ட உமர்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எனக்கு பிறகு ஒருவர் நபியாக வருவதாக இருந்தால் அதற்கு லாய்க்கானவர் யார்? உமர். அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஆலோசனை சொன்னால் அந்த ஆலோசனைக்கு ஏற்ப அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஆயத்து இறக்கி இருக்கின்றான். எத்தனை ஆயத்துகள்! அப்படிப்பட்ட உமர் அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். என்ன சட்டம் அது? மகர் சட்டம் சம்பந்தமான ஒரு சட்டம். மகருக்கு ஒரு அளவு நிர்ணயித்தார்கள். மணமகன்கள் பெண்கள் நிக்காஹ் முடிக்கின்ற பொழுது இவ்வளவுதான் மகர் வாங்க வேண்டும் என்று ஒரு அளவை குறிப்பிட்டு அதற்கு மேலே வாங்கக்கூடாது என்று ஒரு சட்டம் போட்டாங்க. இவ்வளவுதான் மகர் வாங்கணும். உடனே பெண்கள் கொதித்து எழுந்தார்கள், உமரே என்ன சட்டம் நீங்கள் போடுறீங்க? அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா தெரியுமா? அப்படியா என்ன சொல்லி சொல்லுது? யார் கேட்குறாங்க? யார் கேட்குறாங்க? அவங்களுடைய ஆலோசனைப்படி அல்லாஹ் குர்ஆன் இறக்கி இருக்கின்றான். அந்த உமர் கேட்கிறார்கள், என்ன சொல்ல அல்லாஹ் தாலா? அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நிசா என்ற சூறாவிலே பெண்கள் உரிமைகளை பற்றி சொல்லியிருக்கின்றான். பெண்கள் எவ்வளவு வேண்டாலும் மகர் வாங்கலாம்.
எவ்வளவு வேண்டாலும் மகர் வாங்கலாம், அதற்கு லிமிட் கிடையாதுன்னு சொல்லியிருக்க, நீங்கள் ஏன் நீங்கள் அளவு குறிப்பிடுகிறீர்கள்? அப்படியா என்று சொல்லி வாபஸ் வாங்கினார்கள். தப்சீரில் பாருங்க, நிசா என்ற சூறால் ஆயத்தில். அப்படிப்பட்ட உமர் அவர்களே என்ன செய்திருக்காங்க, சட்டத்தை வாபஸ் வாங்கிறாங்கன்னு சொன்னால், நபியா இருப்பது தகுதியானவர்கள், அவருடைய கருத்திற்கேற்ப அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் ஆயத்திறக்கி இருக்கின்றான். அதல்லவா நீதமான அரசர். எதற்கு சொல்றேன் என்று சொன்னால், அரசன் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் அவன் மனிதன் தான், அல்லாஹ்வுடைய அடிமை. மாற்ற முடியாது என்று சொல்ல முடியாது. தப்பு என்று சொன்னால் மக்கள் பாதிக்கப்பட சொன்னால் என்ன செய்யணுங்க, மாற்றி ஆக வேண்டும். மக்கள் நலனாக கருத்திருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அதையும் மீறி இந்த சட்டம் ஏற்றதுக்கு முன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி கருத்து கேட்டாங்க இல்லை, நான் சட்டம் ஏற்ற போகிறோம் கருத்து சொல்லுங்க சொல்லி. அப்போ கோடான கோடி மக்கள் கருத்து தெரிவித்தோம், வேண்டாம் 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 கருத்து தெரிவித்தோம். மக்களவையில் மக்கள் எல்லாம் எதிர்கட்சி பூரா வேண்டாம்னு சொன்னாங்க. அதையும் மீறி சட்டம் கொண்டு வந்திருக்குன்னு சொன்ன என்ன அர்த்தம்? இது அநீதம் அல்லவா? எனவே நாம் குர்ஆன் ஷரீஃப் பக்கம் செல்லுகின்றோம். நாம் முஸ்லீம்கள், மூமின்கள், நாம் அல்லாஹ் ரசூலுடைய கட்டுப்பட்டு ஷரியத்தினுடைய வளையத்துக்குள் இருந்து கொண்டு நாம் போராடுகின்றோம். ஷரியத்து அடிப்படை என்ன? குர்ஆன், ஹதீஸ். குர்ஆன் என்ன சொல்கிறது, ஹதீஸ் என்ன சொல்கிறது? குர்ஆன் எல்லாம் சொல்லுகின்றார், ஒரு அரசர், ஒரு ஆட்சியாளர் மக்களுடைய கருத்துக்கு மாற்றமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் சட்டத்தை ஏற்றினால் என்ன செய்ய வேண்டும்? நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறுக்கு வாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் எப்படிப்பட்ட அரசர் தான்? நீதியான அரசனா? யாருங்க நீதியான அரசனா தான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் எப்படிப்பட்ட அரசன் இருந்தாங்க? நீதியான அரசனா? நான் எப்படிப்பட்ட அரசன் தான்? பயப்படாமல் சொல்லுங்க, நம்ம தான். எப்படிப்பட்ட அரசன்? அநீதியான அரசன், கொடுங்கோலன். என்ன சட்டம் போட்டான் தெரியுமா? தோல்விக்கு மேல் தோல்வி, தோல்விக்கு மேல் தோல்வி. ஆத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்? சனுகத்திலு அபுனா வனஸ்தஹி நிசாஹும், ஆண்களை எல்லாம் பூரா வெட்டியா. எப்போ சட்டம் போட தெரியுமா? இது முதல்ல ஒரு சட்டம் வந்துச்சு. எப்போ? மூசா அலிசா பிறக்கிறதுக்கு முன்னாடி. மூசா அலிசா பிறக்கிறதுக்கு முன்னாடி சட்டம் போட்டால் குழந்தைங்க வெட்டுறதுக்கு. அது முடிஞ்சு போச்சு. இப்போ மூசா அலிஸ்லாம் வந்துட்டாங்க, நபியா வந்துட்டாங்க. அவங்க பின்பற்றக்கூடிய பனி இஸ்ராயல்கள் சிறுபான்மை, பெரும்பான்மை கிப்திகள், பெரும்பான்மை சேர்ந்தவன் ஃபிரௌன். தோல்விக்கு மேல் தோல்வி அடைஞ்சு கோபத்து வந்து நம்ம சட்டம் போட்டான். சனுகத்திலு அபுனா வனஸ்தஹி நிசா வைன்னா ஃபௌகஹும் காஹிரூன், எங்கிட்ட ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி இப்பொழுதும் எப்போங்க எப்போ பழைய சட்டம் போட்டாலும் இப்பொழுது என்ன செய்ய, ஆம்பளை பூரா விட்டு தள்ளுறா அப்படின்ட்டான். வெறும் பொம்பளைங்களாக இருக்கட்டும், அந்த பொம்பளை இப்படி அடிமையாக்கலாம். உடனே வந்து சொன்னாங்க சிறுபான்மையினர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன அப்படி பண்ணுறாங்க பாருங்க. அப்புறம் மூசா எல்லாம் சொன்னாங்க, அதை நாம் இப்பொழுது கொண்டு வர வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் தெரியுங்களா? கால மூசா லிகௌமிஹி இஸ்தஈனு பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள்.
வஸ்பிரு, சகிப்புத்தன்மையோடு இருங்கள், ஆவேசப்படாத, உணர்ச்சி வசப்படாதீர்கள் அப்படின்னு சொல்றவங்க. இன்னல் அர்த லில்லா, பூமிக்கு சொந்தக்காரர் அல்லாஹ், எந்த அரசனும் கிடையாது. இன்னல் அர்த லில்லா, இந்த பூமிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். யூதி மையஷா, அதை அல்லாஹ் யாருக்கு நினைக்கின்றானோ கொடுக்கின்றான், கொடுத்து சோதிப்பான். இறுதி முடிவு என்ன தெரியுமா? வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறுதி முடிவு நல்லவர்களுக்கு தான். யார் சொன்னாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் பாதிக்கப்பட்டால் அல்லாஹ் இடத்துல துஆ செய்யுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மதுலூம், பாதிக்கப்பட்டவர் அல்லாஹ் இடத்துல கையேந்தி விட்டால் இந்த துவா எப்படி பண்றா? அல்லாஹ் தஆலா வானத்தை திறந்து வச்சிடறான். எல்லா துவாவோட பவரான துவா. பாதிக்கப்பட்டவர் துவா செய்தால், பத்வா செய்தால் அல்லாஹ் வானத்தின் கதவுகளை திறந்து வைத்து விட்டு சீக்கிரமா அந்த துவா அப்செட் பண்றான். சொல்றான், நிச்சயமாக என்னுடைய கம்பீரத்தின் மீது ஆணையாக சத்தியம் என்று சொல்கிறேன், நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன். அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம், ஏதாவது கருத்தில் கொண்டெல்லாம் சொல்கிறோம், தாமதம் ஏற்படலாம். ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான், அநீதிக்கப்பட்டால் உங்களுடைய துவாவுக்காக நான் வான கதவை திறந்து வைத்து அக்செப்ட் பண்ணி கபூல் செய்து கொள்கிறேன், நிச்சயமாக உதவி செய்வேன் என்று சொல்கின்றார். அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் கையேந்தி விட்டால் அல்லாஹ் தாலாவுடைய சாபம் கோபம் நிச்சயமாக இறங்கும். அப்படித்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் கௌமுகள் அல்லாஹ் முறையிட்டார்கள். என்ன ஆனது? கடைசி எப்படி அழிக்கப்பட்டார்? மிக மிக கேவலமாக கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடியவர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் அல்லவா? அதை நினைத்து பாருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே ரசூல்லா என்ன சொன்னாங்க? அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டார். ரசூல்லா என்ன சொன்னாங்க? ஷரியத்துக்கு மாற்றமாக நடந்தால் ரசூல்லா மூன்று வழியை சொன்னார்கள். ஷரியத்துக்கு மாற்றம் நடக்கிறது, என்ன செய்யுங்க? மூன்று வழிகள். மன்றா மின்கும் முத்தகை முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி. நீங்கள் பாதிக்கப்பட்டால், அநீதம் இழைக்கப்பட்டால் மூன்று வழிகள். ஒன்று, நேரடியாக தடுங்கள். அரச தடுக்க முடியுமா? ஒன்று. இது வந்து ஈமான், பலமான ஈமான். அந்த காலத்தில் செஞ்சாங்க. நம்ம அந்த காலம் ஈமான் இருக்கவங்களுக்கு. ரெண்டாவது, அடுத்த ஸ்டேஜ் ஃபபிலிசானிஹி, நாவால் தடுங்கள். அதான் நம்ம போய் செய்ய போகிறோம். நேரம் தடுக்க முடியல, குரல் கொடுங்கள். ஃபபிலிசானிஹி, இரண்டாவது தரஜா ஃபபிலிசானிஹி, நீ அநீதம் செய்கின்றாய், செய்யாதே, அநீதமான சட்டத்தை ஏற்றுகின்றாய், வாபஸ் வாங்கு. இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அதை ஃபபிலிசானிஹி, அதுவும் முடியல, வயசானவர் நடக்க முடியல. அல்லாஹ் சொன்னார், சொல்ல சொன்னாங்க, முடிஞ்ச அளவுக்கு மனசில் கவலை கொடுப்பா. வீட்டில் உட்காந்துருக்காரு, பள்ளியாசலுக்கு போக முடியல, கேள்விப்படுறாரு, தடுக்க முடியல, குரல் கொடுக்க முடியல, அவங்களுக்கு என்னங்க மனசில் கவலைப்படுங்க சொல்கிற சொல்ல கவலைப்பட்டு துவா செய்யுங்க. அந்த அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுக்கு பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் ஜும்மாவுக்கு பிறகு குரல் கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பள்ளியிலும் இன்ஷா அல்லாஹ் குரல் கொடுக்க இருக்கின்றோம். எல்லாம் கொடுக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? எனவே இன்றைய தினத்தில் மட்டும் நான் ஆரம்பத்தில் சொன்னல, இந்த எதிர்ப்பு குரல் கொடுப்பது ஒரு இபாதத்து தான், நன்மையான காரியம்தான். ஆகவே இன்றைய தினத்தில் மட்டும், இன்றைய ஜும்மாவில் மட்டும் ஃபர்து முடிஞ்ச உடனேயே, சுன்னத்தை அப்புறம் தொழுதுங்க, இங்கே தொழுதாசு வீட்டில் தொழுதா சரி, ஃபர்லு முடிஞ்ச உடனேயே, துவா முடிஞ்ச உடனேயே வெளியே வந்துடணும் இன்ஷா அல்லாஹ். வந்துடலாங்களா இன்ஷா அல்லாஹ்? ஃபர்லு முடிஞ்சு துவா முடிஞ்ச உடனே எல்லாரும் கேட்டில் போய் நிடணும். மீண்டும் சொல்கிறேன், போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இதை கவனத்தில் வச்சுங்க. அமைதியாக நம்முடைய குரலை சொல்லுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் விரைவில் வெற்றியை தந்தருள்வானாக. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமுகளுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தானோ அதுபோன்று அல்லாஹ் நமக்கு வெற்றியை தந்தருள் புரிவானாக. ஆட்சி உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தாலா மன மாற்றத்தை தந்தருள்வானாக, விளங்கக்கூடிய தன்மை தந்தருள்வானாக. அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.